இன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ண போகிறேன் தெரியுமா?
Panipuri.
மைதா மாவு, ரவை. அரை கிலோ மைதா போடுறோம்னா கால் கிலோ ரவை. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக உருட்டி எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு இதை நல்லா ஊற விட்டுறணும். ஊற விட்டு அதுக்கப்புறம் நம்ம panipuri சுட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை பற்ற வச்சு உருளைக்கிழங்கு வேக போடணும். அடுத்து ரசம் நம்ம தயாரிக்கணும். நீ அதை பண்ணலாம், வாங்க போகலாம். இந்த மாதிரி நுணுக்கி எடுத்துக்கோங்க. வெள்ளைப்பூடை எடுத்துட்டு இந்த மாதிரி தூளெல்லாம் எடுத்து வெளியே தூக்கி போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வெள்ளைப்பூடு மட்டும் இருக்கும், அதை நம்ம உலக்கில் போட்டு நல்லா நச்சுக்கலாம். வெள்ளைப்பூடை நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு, ஏய் அதெல்லாம் வேணாம்டா சுதர்சா. சட்டியை வச்சுக்கோங்க. கட் பண்ணி போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க.
நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கு உள்ளே போட்டு நல்லா வேக விட்டுக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணலாம் பானிபூரியை. நல்லா பச்சை புதினா எடுத்துக்கிட்டு நல்லா நறுக்கிக்கோங்க, பொடியாக நறுக்கிக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இனி வந்து இதை எடுத்துகிட்டு நம்ம நசிச்சு வைக்க வேண்டியது, அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக நைகிற மாதிரி நல்லா இது பண்ணிக்கிட்டு மசிச்சு எடுக்கணும். எடுத்துட்டு சிக்கன் பொடி, கடையில் சிக்கன் பொடி வாங்கிட்டு அதை லைட்டாக கொட்டிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா, எங்களுக்கு தேவையில்ல, உங்களுக்கு தேவைன்னா ஒரு 2 சுண்டல் அதையும் சேர்த்து அவிச்சிட்டு போட்டு நல்லா மசிச்சு எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. பொடி போட்டு நல்லா பெசரி எடுத்தாச்சு. கொஞ்சோன்னு வெங்காயம் தூக்கிக்கோங்க. 2 புதினா கொத்தமல்லி அதை ரெண்டு லைட்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு வெள்ளைப்பூடு கொஞ்சோன்னு போட்டுக்கோங்க. டேஸ்ட்டுக்கு போட்டு நல்லா இதை பெசரி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம panipuri எப்படி பொரிக்கலாம்னு பார்ப்போம். பொரித்து எப்படி மொறு மொறுன்னு வருதுன்னு பார்க்கலாம். நல்லா உருட்டி வச்ச மாவை நல்லா போட்டு சப்பாத்தி கட்டியெல்லாம் உருட்டிக்கணும். இந்த மாதிரி ஒரு ஊறுகாய் டப்பா மூடி, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு மூடி கிடச்சுன்னா உங்களுக்கு மூடி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி சைஸில் நல்லா கட் பண்ணிக்கோங்க, ரவுண்ட் ரவுண்டு ஷேப்பில். இதான் பாருங்கள், இந்த மாதிரி panipuri சைஸுக்கு மாவு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துகிட்டு நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிட வேண்டியது. நல்லா panipuri போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அமுக்கி விடுங்க.
இது பொரியா இந்த இருக்கு.
அதுக்கு ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டு இருக்க நீ.
ஒட்டிக்கிற இல்லாட்டி.
ஏய் இல்லைடா.
சரி, என்னடா இங்கே பாருங்கள், நல்லா panipuri நல்லா பொசு பொசு பொசுன்னு வருது. பார்த்தாவே தெரியும் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பாருங்கள், நல்லா உருண்டையாக வருது.
ஏய் கரு.
புளியம்பழம் தண்ணியில் போட்டு நல்லா ஊற போட்டு கரைச்சிக்கணும். நல்லா அரைச்சி வச்சுருக்க புதினா கொத்தமல்லி எடுத்து புளியம்பழம் கரைச்சி வச்சுருக்க நல்லா கலக்கிக்கோங்க. அச்சு வச்ச வெள்ளைப்பூடை உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, நான் முன்னாடியே போட்டுட்டு. அவ்வளோதான், நமக்கு ரசம் ரெடி. மிளகு காரத்துக்காண்டி மிளகு சேர்த்துக்கோங்க. panipuri ரெடி. அடுத்து நம்ம சாப்பிட்றது போட்டை போட்டுக்கிட்டு.